ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் இருபத்து மூன்று. உரைநடைக் குரைபடான். உரைநடைக் குரைபடா திரைவரை யறைக்குறா பொருளது மருள்வது களைந்திடும் அருளது பிறை தரும் இதம் அது கதிர்தனில் ஒளிர்வது உடல் எழும் மலர் தரும் உரம் தனில் வளர் புலம் உயர் அகம் உறை அமர் அவர்களின் தலை அது. உடல் எழும் மலர் நாபித் தாமரை, உயர் அகம் விண்ணகம், உறை அமர் அவர் உறைகின்ற அமரர்கள், அதாவது விண்ணகத்தில் உறைகின்ற அமரர்கள். சாயியானவர் சாக்ஷாத் பரபிரம்மம். அதை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. பரபிரம்மம் எந்த அளவுக்கும் உட்படாதது. அது நிலவு தரும் குளிர்ச்சியை தருவது, ஒளி கதிர்களில் மின்னுவது, அதுதான் இந்த அண்டமாக விரிந்திருப்பது. அதுவே எல்லா தேவர்களுக்கும் தலைவனாக ஆவது. அதைத்தான் நாம் இறைவன் என்று கூறுவது, அதைத்தான் நாம் சாயி என்று வணங்குவது. Saayeeswara Divyaprabhandham twenty three. Beyond Words. Sai is Saakshat the Parabrahman that cannot be expressed in words. It cannot be limited by any metric. It is the soothing comfort conferred by moon. It is that which makes light to sparkle. It is the universe. It is the eashwara of all demigods. Sai is verily the Almighty.